ஒய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்களுக்கும் தமிழக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் இடையே வந்துட்டு மோதல்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழகத்துல வந்து ஜாதி மத பாகுபாடுகளை வந்து முற்றிலுமாக ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக மாநில அரசு வந்து பல்வேறு திட்டங்களை வந்து வழிவகுத்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் வந்துட்டு கல்வி போன்ற நிறுவனங்கள்ல வந்துட்டு இந்த மாதிரி பாகுபாடுகள் இருக்கவே கூடாது அப்படின்றதுக்காக தமிழக அரசு வந்து சில கட்டுப்பாடுகளையும் வந்து வழிவகுத்துட்டு வருது. இந்த ஒரு விஷயத்துலதான் வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் நீதிபதி சந்துரு அவர்களுக்கும் இடையே வந்துட்டு ஒரு மோதல் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது கல்வி நிறுவனங்கள்ல ஏற்படக்கூடிய சாதிய பாகுபாடுகளை வந்து ஒழிப்பதற்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில வந்துட்டு தமிழக அரசு ஒரு நபர் குழு வந்து அமைச்சிருக்கு. இது வந்து ஏன் அப்படின்னம்னா, சில மாதங்களுக்கு முன்பு வந்துட்டு நாங்குநேரியில மாணவன் வெட்டி கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் வந்து தமிழகத்திலேயே வந்து பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்துச்சு இல்லையா? அந்த ஒரு விஷயத்துக்காகவே வந்துட்டு சாதிய பாகுபாடுகளை வந்து முற்றிலுமாக ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சில நடவடிக்கைகள்லாம் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஒரு விஷயத்துலதான் வந்துட்டு அண்ணாமலை அவர்களுக்கும் சந்துருக்கும் இடையில வந்துட்டு சில மோதல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதை அடுத்துதான் நீதிபதி சந்துரு வந்து சில நாட்களுக்கு முன்பு அறிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து தமிழக அரசு கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காரு. ஆனா இந்த ஒரு அறிக்கைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டனத்தை தெரிவித்ததாகவும் பாஜக மாநில செயற்குழு கூட்டத்துல வந்து இந்த ஒரு அறிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டதாகவும் தீர்மானம் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு நிராகரிப்புக்கு தான் வந்துட்டு அண்ணாமலை அவர்களுக்கும் சந்துரு அவர்களுக்கும் இடையே வந்துட்டு மோதல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது இதுக்காக வந்துட்டு சந்துரு அவர்கள் அண்ணாமலை மீது வந்து கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வர்றாரு. ஏன் அப்படின்னம்னா, 2 வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த அறிக்கைகள் எல்லாமே வந்துட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலினை தவிர வேற யாருக்குமே இந்த ஒரு அறிக்கையை பத்தின விஷயங்கள் வந்து தெரியாது. ஆனா ஊடகங்கள் மூலமா வந்து வெளியாயிருக்கு அப்படின்ற ஒரு யூகத்தின் மூலமா வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து என்னென்னமோ வந்து பேசிட்டு இருக்காரு. மேலும் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு 20,000 புத்தகங்களை வந்து படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? 20,000 புத்தகங்களை படிச்ச இவர் வந்துட்டு 650 பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கையை வந்து படிக்காமையே வந்து நிராகரிப்பு வந்து செஞ்சிருக்காரு. ஏன் அப்படி செய்யறாரு அப்படின்னம்னா, மக்கள் வந்து இந்த இதை படிச்சிடக்கூடாது, அவங்க படிச்சுட்டாங்க அப்படின்னம்னா அவங்கள வச்சு வந்து அரசியல் பண்ண முடியாது, அதனாலதான் வந்து அண்ணாமலை இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மீது வந்து சந்துரு வந்து ஒரு குற்றத்தை வந்து சுமத்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அண்ணாமலை என்ன சொல்லி வராரு அப்படின்னம்னா, முன்னாள் நீதிபதி சந்துரு வந்துட்டு திமுகவோட கொள்கை பரப்பு செயலாளரா வந்து அவதாரம் எடுத்திருக்காரு. ஏற்கனவே வந்துட்டு இவர் திமுகவிலேயே வந்து இணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவர் கொடுத்த அறிக்கைகள் எல்லாமே வந்துட்டு சமூக ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் அந்த விவரங்கள் எல்லாமே வந்துட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு வந்து இருக்கு அப்படின்றத வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்து மாணவர்களுக்கு மட்டும் பொருந்தும் இந்த பரிந்துரையை வந்துட்டு இந்து சமுதாய அழிப்பாதான் வந்து பார்க்க முடியுமே தவிர வேற என்ன காரணம் சொன்னாலுமே கூட திமுகவோட நாடகம் தான் அப்படின்னு சொல்லி தான் கருத முடியும். திமுகவின் கொள்கையில வந்துட்டு குழு அறிக்கை அப்படின்ற பேர்ல மாணவ சமுதாயத்தின் மீது திணிச்சாங்க அப்படின்னம்னா இதற்கான எதிர்ப்பை வந்துட்டு கண்டிப்பா சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் ரெண்டு பேத்துக்கும் இடையே வந்துட்டு ஏகப்பட்ட மோதல்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.